whyman channel நேயர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்ம பேச போகிற நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், போன நிகழ்ச்சியில் வந்து நான் பேசின இந்திய தேர்தல்களை வெல்வது எப்படின்றதுல வந்து அந்த நூலாசிரியர் வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி அந்த சங் பரிவார் கும்பல்கள் வந்து சமூக ஊடகங்கள் மூலம் பொய்களை எவ்வாறு கட்டமைக்கிறது அப்படின்றத வந்து நான் அந்த போன அந்த நூல் சம்பந்தமான விவரிக்கும் போதே நான் வந்து சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு புதிய செய்தி, ஒரு புதிய பொய்யை வந்து நாடு முழுவதும் வந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி அந்த சங் பரிவார கும்பல்கள் வந்து கட்டமைக்குது. ஆனா அந்த பொய் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்திய பொருளாதாரம் ஜப்பானிய பொருளாதாரத்தை வந்து முந்தி விட்டது. அதாவது உலக பொருளாதாரத்துல வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய பொருளாதாரம் வந்து 5வது இடத்துல இருக்குது. முதல்ல அமெரிக்கா இருக்குது, ரெண்டாவது சீனா இருக்குது. 30 ட்ரில்லியன் டாலரோட அமெரிக்கா இருக்குது. அடுத்து சீனா 20 ட்ரில்லியன் டாலரோட ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4.5 ட்ரில்லியன் டாலரோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்றாவது இடத்துலையும், ஜப்பானை பொறுத்த வரைக்கும் 4.3 ட்ரில்லியன் டாலரோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான்காவது இடத்துலையும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 3.87 ட்ரில்லியன் டாலரோட ஐந்தாவது இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய பொருளாதாரம் ஜப்பானை முந்தி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றதுன்னா, நிதி ஆயோக் அமைப்பினுடைய முதன்மை அதிகாரி PVR Subramaniam வந்து சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எதிலிருந்து அவங்க சொல்றாங்கன்னா, உலக வங்கி IMF வந்து அதனுடைய ஆண்டறிக்கையில வந்து சொல்லப்பட்டுள்ளதாக நிதி ஆயோக் அதிகாரி PVR Subramaniam வந்து சொல்றாரு. அதாவது IMF உலக வங்கி வந்து அப்படி ஒரு தகவலையே சொல்லலை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு நிதியாண்டு என்பது இந்தியாவுடைய நிதியாண்டுக்கும் IMF நிதியாண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வித்தியாசங்குது. இந்தியாவுடைய நிதியாண்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏப்ரல் 1ல இருந்து மார்ச் 31 வரைக்கும் கணக்கு வந்து பார்ப்பாங்க முடிக்கிறது. ஆனா IMF நிதியாண்டு என்பது மேல தொடங்கி ஏப்ரல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முடியும்.
இவர்கள் வந்து அதுக்காட்டி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜப்பானுடைய பொருளாதாரம் வந்து 4.186 டாலராகவும் இந்திய பொருளாதாரம் 4.187 டாலராகவும் முந்திடுச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது ஏற்கனவே பிஜேபி ஆர்எஸ்எஸ் அந்த சங் பரிவார் கும்பல் கட்டமைக்கக்கூடிய பொய்கள்ல இதுவும் ஒரு மிக முக்கியமான பொய்யா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து வேகமா விளம்பரப்படுத்துறாங்க. கடந்த ஆண்டு பிஜேபி அரசாங்கம் வந்து சமூக ஊடகங்கள் செய்த விளம்பரங்களுக்கு மட்டும் 3650 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறார்கள். பிஜேபி அரசாங்கம் மட்டும், இது இல்லாத பிஜேபி சங் பரிவார் அமைப்புகள் தனியா அவங்க வலுவா அந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்துறதுல அதுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அவங்களும் செலவு பண்ணிக்கிறாங்க. இப்ப இந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னதான் இவங்க வந்து பொய்யை வந்து ரெக்க கட்டி வந்து பரப்புனாலும் உண்மையை வந்து மறைக்க முடியாதுன்றது பல அம்சங்கள் வந்து இதுல வந்து நம்ம வந்து பட்டியல் போடலாம். இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா IMF உடைய காலாண்டு படி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2026 மார்ச் வரைக்கும், இப்ப இந்த ஆண்டு இந்த 2025 மார்ச் அவங்க வந்து IMF வந்து 2024ஆம் நிதியாண்டு தான் அவங்க சொல்றாங்க. 2024 2025 மார்ச் வரைக்கும் அவங்க 2024 நிதியாண்டு தான் IMF வந்து சொல்லுது. அப்போ 2026 மார்ச் வரைக்கும் இந்திய பொருளாதாரம் ஜப்பான் பொருளாதாரத்தை முந்துவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் எதிர்காலத்தில் வந்து ஜப்பானிய பொருளாதாரத்தை முந்துமா இந்தியானா முந்தும். அதுக்கு அடுத்தது கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஜெர்மனியும் பின்னுக்கு தள்ளி இந்திய பொருளாதாரம் மூன்றாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பும் அதிகமா இருப்பதற்கு நம்ம அதிகமா இருக்குது. அதை வந்து நம்ம வந்து மறுப்பதற்கு இல்லை. ஆனா பொருளாதாரத்தை மதிப்பிடும் போது நம்ம எப்படி வந்து மதிப்பிடணும்? ஜப்பானுடைய பொருளாதாரம் வந்து இந்த இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய பொருளாதாரம் 3.87 ட்ரில்லியன் டாலர், ஜப்பான் பொருளாதாரம் 4.03 ட்ரில்லியன் டாலர் என்பது இப்போ இருக்குது. அதாவது 4.3 பில்லியன் டாலர் ட்ரில்லியன் டாலர் ஜப்பான் பொருளாதாரத்தை அதோடைய உற்பத்தியை வந்து ஒட்டுமொத்த உற்பத்தியை எத்தனை பேர் செய்யறாங்கன்னா வெறும் ஜப்பான் மக்களுடைய நாட்டுடைய மக்கள் தொகை வந்து 12 கோடி பேர் தான். இந்திய பொருளாதாரம் வந்து 3.87 ட்ரில்லியன் டாலர். இதை வந்து இந்தியாவுடைய 145 கோடி மக்களுடைய ஒட்டுமொத்த உற்பத்தி சக்தி அது ஜிடிபிஎஸ் அது. ஆக இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. ரெண்டாவது இது மட்டும் வித்தியாசமா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு அடுத்தா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளாதாரத்தினுடைய பிரதிபலிப்பு எதில் வந்து வளர்ச்சி வந்து ஒரு பொருளாதாரத்துடைய வளர்ச்சி வந்து எதில் பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, தனிநபர் ஒரு நாட்டினுடைய ஒவ்வொரு நாட்டினுடைய குடிமகனுடைய தனிநபர் வருமானத்தில் பிரதிபலிக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜப்பானினுடைய ஒரு ஜப்பான் குடிமகனுடைய தனிநபர் வருமானம் ஆண்டு வருமானம் என்பது $32,800. ஆனால் அதே நேரத்தில் ஒரு இந்திய குடிமகனுடைய தனிநபர் ஆண்டு வருமானம் என்பது $2,800, அவ்வளவுதான். இது வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்திய குடிமகனுடைய ஆண்டு வருமானத்தை விட 10 மடங்கு அதிகமாக ஜப்பானுடைய குடிமகனுடைய வருமானம் ஆண்டு வருமானம் அதிகமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா வந்து சுகாதாரத்துக்கு தன்னுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில 2% தான் ஒதுக்குது, ஜப்பான் 11% ஒதுக்குது. ரெண்டாவது வந்து பாத்தீங்க, மூணாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவினுடைய பொருளாதார இந்திய உள்நாட்டு ஏழை பணக்காரர்களுக்கான அந்த வித்தியாசம் இருக்குது பாருங்க, அது ஜப்பானுக்கு இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசமா இருக்குது. ஜப்பானுடைய பொருளாதாரம் தற்போது இந்திய பொருளாதாரத்தை விட முந்தி இருக்குது, 4வது இடத்துல தான் இருக்குது. ஆனா ஜப்பான்ல 440 பில்லியன் டாலர்கள் 40 பணக்காரர்கள் தான் இருக்கிறாங்க. அதாவது பில்லியன் கணக்கான சொத்து வைத்திருப்பவர்கள் வந்து 40 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்தியாவுல 200 பில்லியனர்ஸ் இருக்கிறாங்கன்றாங்க. இந்த இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி என்பது அது ஒட்டுமொத்த நாட்டினுடைய வளர்ச்சியை பிரதிபலிக்கிறதா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிடையாது. அதாவது இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டே ரெண்டு முதலாளிகள், ரெண்டே பேர் வந்து 17 லட்சம் கோடி ரூபாய் சொத்து வைத்திருக்கிறார்கள். யாரே? அதானியும் அம்பானியும் இந்தியாவுல 17 லட்சம் கோடி ரூபாய் சொத்து வைத்திருக்கிறார்கள். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஆக்ஸ்பாம் என்ற ஒரு ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, இந்தியாவுல 1% பணக்காரர்களாக இருப்பவர்கள் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுடைய 40% சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள். அடுத்து இந்தியாவுடைய 10% பணக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுல 72% சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது அந்த ஆக்ஸ்பாம் அமைப்பு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அடித்தட்டில் இருக்கக்கூடிய 50% இந்தியர்கள் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுல வெறும் 3% சொத்துக்கள் தான் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சொல்றாங்க. இப்போ ஜப்பான்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரேஷன் கடை முன்னாடி எனக்கு வந்து சாப்பாடுக்கு வந்து அரிசி இல்ல பருப்பு இல்லைன்னு சொல்லி யாரும் அங்க போய் நிக்கிறது இல்லை. ஆனா இந்தியாவில் ரேஷன் பொருட்களை நம்பி 80 கோடி பேர் இருக்கிறாங்க.
ரேஷன் பொருட்களை நம்பி 80 கோடி பேர் இருக்கிறாங்க. ஜப்பான்ல ஊட்டச்சத்து குறைபாடின் காரணமாக 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து எவ்வளவுன்னா ஒரு 1000 குழந்தைக்கு 1.5% குழந்தை தான் இறக்குதுன்னா, அதாவது சராசரியாக ஒரு குழந்தை இருக்குது, 1000 குழந்தைக்கு ஒரு குழந்தை இருக்குது 5 வயதுக்குள்ள. ஆனா அதே இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 1000 குழந்தைக்கு ஊட்டச்சத்து குறைபாடின் காரணமாக 5 வயதுக்குள்ள 35 குழந்தைகள் இருக்குதுன்றாங்க. உலகளாவிய அளவுல தனிநபர் வருமானத்துல இந்தியா 140வது இடத்துல இருக்குது. மனித வளர்ச்சி குறியீட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 133வது இடத்துல இருக்குது. ஐநா வெளியிட்டு இருக்கக்கூடிய உலகம் முழுக்க பசியோடு மக்கள் வாழக்கூடிய நாடுகள் இருக்கக்கூடிய நாடுகள் சொல்லி ஒரு 127 நாடுகளுடைய பட்டியலை வந்து ஐநா வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல 127 நாடுகள்ல இந்தியா 105வது இடத்தில் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் நீங்க சமீபத்துல விகடன் இணையதழ் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய நிலைமைகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில விஷயங்களை அவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய நிதியமைச்சர் மே 1 உழைப்பாளர் தினம் அன்னைக்கு அவங்களுடைய எக்ஸ் தளத்துல வந்து ஒரு செய்தியை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெளியிட்டு இருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுடைய ஜிஎஸ்டியுடைய வருமானம் என்பது 12.6% என்பது இந்த ஆண்டு கடந்த ஆண்டு உயர்ந்து ஜிஎஸ்டியுடைய ஆண்டு வருமானம் என்பது 2,09,000 கோடியாக உயர்ந்திருக்கிறது அப்படின்னு வந்து இது இந்திய பொருளாதாரத்தின் வலிமையை காட்டுகிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்படி உண்மையிலே வலிமையை ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய அந்த பொருளாதாரம் இந்திய மக்களுடைய வாழ்க்கையில எப்படி பிரதிபலிச்சிருக்குது அப்படின்றதுக்கு ரிசர்வ் வங்கி ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்த புள்ளி விவரம் என்ன சொல்லுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுல ஏழை நடுத்தர மக்களுடைய குடும்ப கடன்கள் என்பது கடந்த ஆண்டு 35% இருந்து இந்த ஆண்டு அது 41% அதிகரித்திருக்கிறது. இந்திய மக்களுடைய குடும்ப கடன்கள் 35% 41% அதிகரித்திருக்கிறதுன்றாங்க. அப்ப இந்த கடன்கள் அந்த ரிசர்வ் வங்கியை குறிப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த கடன்கள் என்பது சொத்துக்களை வாங்குவதற்காக வாங்கப்பட்ட கடன்கள் இல்லை, இது கல்வி, மருத்துவம், திருமணத்திற்காக வாங்கப்பட்ட கடன், அந்த செலவுகளுக்காக வாங்கப்பட்ட கடன்கள் ரிசர்வ் வங்கியே சொல்லுது. ஆக நிர்மலா சீதாராமன் சொல்ற அந்த பொருளாதார வளர்ச்சி இந்தியாவுடைய ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய வாழ்க்கை தரத்தை அது பிரதிபலிக்கல. ரெண்டு, அதுக்கு அடுத்த இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் தெளிவா வந்து நம்ம வந்து சொல்லணும்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் ரகுநந்தன், பொருளாதார நிபுணராக இருக்கக்கூடிய ரகுநந்தன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து ஒரு விவரத்தை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சொல்றாரு. அதாவது இந்தியாவில மூன்று விதமான இந்திய மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அது என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஒண்ணு, இந்தியாவில 145 கோடி பேர் இருக்கிறாங்க. இதுல ஒரு 14 கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆண்டுக்கு 15,000 அமெரிக்கா டாலர்களை வருமானமாக கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு? 14 கோடி பேர் ஒரு ஆண்டுக்கு 15,000 அமெரிக்கா டாலர்களை வருமானமாக கொண்டிருக்கிறார்கள்ன்றாங்க. இந்த ஆடம்பர பொருட்களை வாங்குற சக்தி யாருக்கு இருக்குதுன்னா இவர்களுக்கு தான் இருக்குது. ஆண்டுக்கு 15,000 டாலர்களை வருமானமாக கொண்ட இந்த 14 கோடி பேர், 145 கோடி பேர்ல 14 கோடி பேருக்கு தான் ஆடம்பர பொருட்களை வாங்குற சக்தி இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து ஒரு 30 கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த 30 கோடி பேர் ஆண்டுக்கு 3000 அமெரிக்க 3000 டாலர்களை வருமானமாக பெறுகிறவர்கள். இவர்கள் இந்த 30 கோடி பேர் ஓரளவுக்கு தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை இவர்கள் நிறைவேற்றிக் கொள்பவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை நம்பிதான் வந்து சினிமாவுடைய ஓடிடி தளம், இந்த வங்கி பண பரிமாற்றங்கள், இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நடக்குது. இந்த 14 கோடி பேர், இந்த அடுத்த 30 கோடி பேர், இந்த 40 45 கோடி பேர், இதுக்குள்ள 44 கோடி பேர் வந்துடுறாங்க. அடுத்து இருக்கக்கூடிய 100 கோடி இந்தியர்களுடைய வருமானம் வந்து வெறும் ஆண்டுக்கு 1000 டாலர்கள் தான் சொல்றாங்க. வெறும் ஆண்டுக்கு 1000 டாலர்கள் தான் சொல்றாங்க. இந்த 100 கோடி இந்தியர்களுடைய 1000 டாலர் வருமானம் என்பது மத்திய ஆப்பிரிக்கா நாடுகள்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு போர், உள்நாட்டு போரின் காரணமாக பசி பட்டினியா இருக்கிற நாடுகள் சொல்றாங்க தெரியுங்களா? காங்கோ, சூடான், சோமாலியா, ஹைட்டி இப்படின்னு சொல்றாங்க பாருங்க. இந்த நாடுகளுடைய மக்களுடைய பொருளாதாரத்தோடு தான் இந்தியாவுடைய 100 கோடி மக்களுடைய பொருளாதாரமும் இருக்குது. ஆக நீ ஒட்டுமொத்த பொருளாதார, இந்த பொருளாதார வளர்ச்சி மக்களுடைய வாழ்க்கை தரத்துல பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொன்னா வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும். அதுக்கு அரசினுடைய முதலீடுகளை அதிகரிக்கணும். அரசாங்கம் எல்லாத்தையும் தனியார் பார்த்துப்பான்னு விட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் தனியார். ஆனா மாறாக அரசினுடைய முதலீடுகள் அதிகரிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்தது வேலை வாய்ப்புல பெண்களுக்கான பங்கை அதிகரிக்கணும். பெண்களுக்கான பங்கை அதிகரிக்காம பொருளாதாரத்துல சமநிலை என்பதை வந்து பாத்தீங்க சொன்னா அடைய முடியாது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சமூக நீதி, அனைவருக்குமான நீதி என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். ஆக இதையெல்லாம் வந்து செய்யாம வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறது, அனைவருக்குமான சமநீதியை உறுதிப்படுத்துறது, பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை வந்து பெண்களுக்கு சம பங்களிக்கிறது, இப்படி இந்த மாதிரி அதே மாதிரி சுகாதாரத்திற்கான கல்விக்கான நிதியை வந்து அரசினுடைய முதலீடுகளை அதிகரிக்கிறது, இதெல்லாம் வந்து செய்யாம நம்ம வந்து பொருளாதாரத்துல வாழ்ந்துட்டோம் பொருளாதாரத்துல வாழ்ந்துட்டோம்னு சொன்னா அது எந்த விதத்திலையும் வந்து பாத்தீங்க சொன்னா உண்மையான, அதாவது உண்மையை வந்து பாத்தீங்க சொன்னா இந்த பொய்யை கொண்டு மறைக்க முடியாது. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய கடைசியா நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய 5 மக்கள் தொகை அதிகம் கொண்ட நாடுகள்ல வந்து பாத்தீங்க சொன்னா நம்முடைய ஜிடிபி தனிநபர் வருமானம், இந்திய குடிமகனுடைய தனிநபர் வருமானம் யாரை முந்தி நிக்குது அப்படின்னா அமெரிக்கா, சீனா, இந்தோனேஷியா, அடுத்து ஜப்பான், பாகிஸ்தான். இப்ப பாகிஸ்தான் இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் யாரை முந்திங்க? பாகிஸ்தானை முந்தி நிக்குது. பாகிஸ்தான் குடிமகனுடைய வருமானம், தனி குடிமகனுடைய வருமானம் தான் இந்திய குடிமகனுடைய வருமானத்தை விட கம்மியாகுது. ஆக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது வேலை வாய்ப்புல அதிகரிக்கணும், அரசினுடைய முதலீடுகளை அதிகரிக்கணும், கல்வியில, சுகாதாரத்துல, பெண்களுடைய முன்னேற்றத்துல, இதுல வந்து பொருளாதாரத்துல இதுல முன்னேற்றம் இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரம் என்பது வளர்ச்சி அடைந்ததாக கணக்கு நம்ம வந்து ஒத்துக்கொள்ள முடியும் அப்படின்றது தான் இந்த கருத்தா சொல்லி நான் வந்து முடிச்சுக்கிறேன்.